வீரகாளி கதை வீரகாளி கதைகள் பாட பிறந்தருள் அவர் வாயம்மோ.
கதைகள் பாடே, கதைகள் பாடே அம்மோ எனக்கருள வேர்வாய் அம்மோ.
ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் சிவபெருமான் அம்மை சக்தி பார்வதி ஆளும் கொலுவிருந்து வரக்கூடிய நாளையிலே 30 முற்கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்களோ கொலுவிருந்து வரக்கூடிய நாளையிலே ஓங்கு சங்கு தீவுக்கப்பால் ஒன்னாங்கடல் ஓர்கடல், ரெண்டாங்கடல் கருங்கடல், மூணாங்கடல் முத்துக்கடல், நாலாங்கடல் நல்ல தண்ணி, ஐந்தாம் கடல் அலைகடல், ஆறாம் கடல் அருங்கடல், ஏழாம் கடல் எண்ணெய் கடல், எட்டாம் கடல் திட்டுக்கடல், ஒன்பதாம் கடல் உப்பு கடல், பத்தாம் கடல் பார்க்கடல் என்பார்கள்.
அம்மா நாளையில ரிஷிமார்களும் நல் நாளையில ஓர்கடல், முத்துக்கடல், சரி, எண்ணெய் கடல், உப்புக்கடல், ஆமா
அந்த பார்க்கடல் தன்னதிலே பளிங்கு வர்ண பாறை உண்டு.
சரி, ஆமா
காற்றடித்து மணல் பரப்பி கரையாமுற்று வளர்ந்திருக்கு.
வளர்ந்திருக்கு.
ஓங்கி நல்லா வளர்ந்த புற்றுக்குள்ளே ஓராயிரம் வாசல் உண்டு.
வாசல் உண்டு அல்லவா?
அந்த கரையாமுற்றுக்குள்ளே நாகராஜன் நாகக்கனி நலமுடனே வாழ்ந்து வருகிறார்கள்.
வாழ்ந்து வருகிறார்கள்.
சிரசு மனிதரை போல் தலை மட்டும் மனித சொரூபம், உடலெல்லாம் பாம்பின் சொரூபம்.
மனித சொரூபம், பாம்பின் திரேகம் அல்லவா?
அப்படி சீரும் சிறப்புமாகவே வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே மதலையது இல்லாமல் மன கவலை கொண்டு
நன் நாளையில கவலை கொண்டு வீரபாண்டி கோவில் சார்பாக, வீரகாளியம்மன் கோயிலின் சார்பாக தென்காசி அருகில் உள்ள கண்டமங்கலம் சேர்ந்த எங்களது சாந்தி அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறோம். வீரகாளியம்மன் கோவில் நிர்வாகியின் சார்பாக, கோவிலின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போட்டு அவரை நாங்கள் கௌரவிக்கப்படுகிறோம்.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே மதலையது இல்லாமல் கொண்ட கணவனிடம் அதிலே மனமருந்தி சொல்கிறாள்.
நாளையில அம்மா சரி,
என் கணவா ராஜமன்னா, குழந்தை அது இல்லை, மலடிப்பட்ட மார்வதப்பம் மனக்கவலை தீர்வதப்பம், இருசிப்பட்ட மார்வதப்பம் இனத்தாரோடு சேர்வதப்பம், குழந்தை வந்து பிறப்பதப்பம் குண கவலைகள் எல்லாம் தீர்வதப்பம்.
அண்ணா இல்லை, தீர்வதெப்போ, சேர்வதெப்போ, தீர்வதெப்போ,
நம்ம இப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே சனத்தார்கள் இனத்தார்கள் குணத்தார்களார் ஒன்று கூடி மலடி மடலி என்று என்னை மாநிலத்தார் பேசுகிறார்கள்.
நாளையில அம்மா ஒன்று கூடி பேசுகிறார்கள்,
இருசி நல்ல இருசி என்று இனத்தாரெல்லாம் பேசுகிறார்கள்.
பேசுகிறார்கள்.
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே குழந்தை அது இல்லாமல் 1008 சிவதலமும் 108 திருப்பதியும் ஆலய வழிபாடெல்லாம் ஆனந்தமாகவே செய்து வருகிறார்கள்.
நாளையில இல்லாமல் திருப்பதியோ அவங்களுடைய பாட்டி பானுவோடு வரக்கூடிய கேட்டரிங் சர்வீஸ் நடத்த வரக்கூடிய பால கணேஷ் அண்ணார் அவர்களுக்கு அவருடைய பாட்டி அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம். பால கணேஷ் கேட்டரிங் சர்வீஸ் நடத்தக்கூடிய அவருடைய பாட்டிக்கு அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம்.
1008 சிவதலமும் 108 திருப்பதியும்.
ஆமா, முத்துக்காளை கேட்டரிங் சர்வீஸ் அண்ணார் அவர்களுக்கு கோவில் நிர்வாகியின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம். வீரகாளியம்மன் கோவில் நிர்வாகியின் சார்பாக முத்துக்காளை கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் அண்ணவர்களுக்கு பொன்னாடை போற்றி நாங்கள் கௌரவிக்கப்படுகிறோம். கடையாச்சி மணி அண்ணார் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம். பானுவோட தாத்தாவாக தேர்ந்து வரக்கூடிய கடாயச்சி மணி அண்ணார் அவர்களுக்கு எங்களது பானு வில்லிசை குழு சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போற்றி அவங்க நாங்கள் கௌரவிக்கப்படுகிறோம்.
அப்படி கொலுவிருக்கக்கூடிய நாளையிலே பிள்ளை அது இல்லாமல் செய்ய போகாத கோயிலும் இல்லை, ஆலய வழிபாடு செய்யாத இடமும் இல்லை.
நாளையில ஆமா சரி, ஆமா,
அதனாலே ஈராறு 12 வருடமாக
பானுவோட அத்தானாக தேர்ந்தோட விக்கி அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம். பானுவோட அத்தானாக தேர்ந்தெடுக்கக்கூடிய பாலமுருகன் கேட்டரிங் சர்வீஸ் விக்கி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம். பாலமுருகன் கேட்டரிங் சர்வீஸ் விக்கி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம்.
ஈசன் பகவானை நினைத்து நம்ம தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஓங்கு சங்கு தீவு கப்பால் அந்த கரையாமுற்று அடிவாரத்திலே ஈசன் பகவானை நினைத்து தவம் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா சரி, ஆமா,
அப்படி தவம் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவன் சிவபெருமான் ஒரு நாள் தினமதியிலே படியளக்க வேண்டும் என்று ஆதிசக்தியிடம் படியை வாங்கி கொண்டு பாரேழு உலகம் அருகிற போது
வேலையிலே ஆமா என்று ஆமா எங்க வாசி தேவலை வாழ்ந்து வரக்கூடிய எங்களது அனைத்து கலைகளையும் சிறந்து வரக்கூடிய எங்களது அண்ணன் செம்மட்டன் முருகன் அவர்களுக்கு எங்களுடைய வில்லிசை குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய கலை வாழ்க, அவருடைய கலை பயணம் உயர்க என்று நாங்கள் மனமாற வீரகாளி அம்மனை மனமாற வேண்டிக் கொள்கிறோம்.
பாலமுருகன் கேட்டரிங் சர்வீஸ் ஆய்க்குடியில் வாழ்ந்து வரக்கூடிய கார்த்திக் பாட்டையா, ஆறுமுகம் பாட்டையா அவர்களது உரிமையாளருக்கு இப்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறோம். அழகு பார்வதி சவுண்ட் சேல்ஸ் உரிமையாளர்களுக்கு இப்போது பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறோம்.
இப்படி ஈசன் பகவானை நினைத்து ஈராறு 12 வருடமாக தவம் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அப்படி தவம் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவன் சிவபெருமாள் அம்மை சக்தி பார்வதியாலோ ஒரு நாள் தினமதிலே படியரிசியை வாங்கி கொண்டு பாறையில் உலகமெல்லாம் வருகிறார்கள்.
ஆமா, சரி, வருகிறார்கள்.
அப்படி நாகலோகம் பயணம் வரபோது ஆதிசக்தி பார்வதியால் கரையாமுற்று அடிவாரத்திலே உங்களுடைய நாமம் கேட்கிறதே என்று ஆண்டவன் சிவபெருமான் இடத்திலே சொல்ல, ஆண்டவனாகியப்பட்ட சிவபெருமான், ஏ அம்மா பார்வதி, இந்த நாகலோக பட்டினத்திற்கே இவர்கள் இருவரும் அதிபதியாக வாழ்ந்து வரக்கூடிய வருகிறார்கள்.
சரி, அம்மா, சரி, ஓஹோ, ஆமையா,
இவர்களுக்கு குழந்தை இல்லாமல் ஈராறு 12 வருட காலமாக என்னை நினைத்து தவம் இருக்கிறார்கள்.
தவம் இருக்கிறார்கள்.
அப்போ பார்த்தால் பார்வதியால் ஈராறு 12 வருடமாக தவம் இருக்கிறார்கள், அவங்களுக்கு ஏன் குழந்தை வரம் கொடுக்கவில்லை?
சரி, எதுக்கு கொடுக்கல
அவங்களுக்கு முன் ஜென்மத்தை கணக்குகளை பார்த்தாதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, கைலாசத்திலே இருக்கக்கூடிய சித்ராபுத்திர நயினாரை வரவழைத்து நாகராஜ நாகக்கண்ணி முன் ஜென்மத்தை கணக்குகளை பார்த்ததொரு வேளையிலே நாகராஜ மன்னன் முன்ன ஒரு காலத்திலே மலை வேடுவனாக பிறந்திருக்கான்.
என்று சொல்ல அழைத்து ஆமா ஆமா இருக்கிறான்.
வேட்டைக்கும் போய் இருக்கிறான்.
சரி,
5-6 சினமானை கொன்று அதுல உள்ள மாமிசத்தை எடுத்து சாப்பிட்டிருக்கான்.
ஆமா, சரி
அதனாலே அவனுக்கு குழந்தை கிடையாது என்று சொல்ல, அப்ப நாகக்கன்னியானவள் ஈராறு 12 வருடமாக தவம் இருந்தாள்லா, அப்ப அவளுக்காவது குழந்தை வரம் கொடுங்கள் என்று சொல்ல, நாகக்கண்ணி கணக்கை பார்த்ததொரு வேளையிலே முன்ன ஒரு ஜென்மத்திலே மருத்துவச்சியாக பிறந்திருக்கிறாள்.
என்று சொல்ல, ஆமா என்று சொல்ல, வேளையிலே இருக்கிறாள்.
அப்படி பிறந்ததொரு வேளையிலே 5-6 கருக்களை அழைத்திருக்கிறாள்.
ஆமா,
அதனாலே அவளுக்கும் குழந்தை இல்லை என்று சொல்ல,
காளியம்மன் கோயிலே பூசாரியாக பணியாற்றக்கூடிய அன்னார் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறோம். அனுதினமும் அம்மை காளியம்மனுக்கு பூஜை செய்து தரக்கூடிய பூசாரி அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறோம்.
அப்ப ஆதிசக்தி பார்வதியானவள் ஆண்டவனே சிவபெருமானை இவங்களுக்கு உடனடியாக குழந்தை வரங்கள் கொடுங்க என்று சொல்ல, ஆண்டவன் என்னால் முடியாது உன்னால் முடிந்தால் நீ கொடுத்துக்க என்று சொல்லும் போது ஆதிசக்தி பார்வதியால் 1008 கலசத்திலே 8 கலசங்களை எடுத்து நாகலோக பட்டினம் வருகிறாள்.
என்று சொல்ல, ஆமா, சரி, எடுத்து ஆமா, என்னம்மா?
அம்மா நாகக்கண்ணி, இந்த 8 அமிர்த கலசத்தையும் 41 நாள் ஒரு மண்டலம், 21 நாள் அரை மண்டலம் அரைகாத்து வந்தீரானால் 8வது நாளையிலே 8 தேவிமார்களை பிறப்பார் என்று சொல்ல, 40 நாள் முடிந்துவிட்டு 41வது நாளையிலே ஆதிசக்தி பார்வதியார் கொடுத்த வரம் பொய் என்று அடைவிட்டு நாகக்கண்ணி வெளியே வருகிறார்.
சரி, மண்டலம் ஆமா, என்று சொல்ல, ஆமா.
அப்போ சிவனாருடைய வெப்பம் பட்டு அந்த 8 கலசங்களும் எப்படி வெடிக்கிறது தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி அம்மா?
சுவாமி உருளுதையா
பெரழுதையா
ஏ பிறழுதையா 1 8 கலசம் அது.
பெரழுதையா ஐயோ ஏய் பெரழுதையா
ஐயா நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி வேளையில
ஏ ஓ ஏ
சூரியனார் விருப்பம் பட்டு ஏ கலசம் எட்டு வெடிக்குதையா.
ஓடியா ஓடியா ஏ
ஏ வெடித்ததொரு கலசத்தில ஏ ஒன்றாவது கலசத்தில ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளே ஏ உலகையாள வந்தவளே ஏ உச்சி நிமா ஆளியம்மா ஓ தானே வந்து தான் பிறக்க ஏ ரெண்டாவது கலசத்தில ஏ ஈஸ்வரியா தான் பிறக்க ஏ மூன்றாவது கலசத்தில ஏ முப்புறத்தை ஆண்டவளே ஏ மூன்று முகம் கொண்டவளே ஏ தாயான முப்புடாதி ஏ தானே வந்து தான் பிறக்க ஏ நாலாவது கலசத்தில ஏ வடக்குத்தியா தான் பிறக்க ஐந்தாவது கலசத்தில ஐகோடிமா நன்னாரத்து அரச ஆட்சி செய்தவளே கோட்டையை பட்டு கொழுவிருக்கும் ஏ அம்பிகைய அழகு நாச்சி ஏ தானே வந்து தான் பிறக்க ஆறாவது கலசத்தில ஏ உலக யானை வந்தவளே ஏ தாயான உலகம்மா ஏ தானே வந்து தான் பிறக்க ஏழாவது கலசத்தில கொஞ்சமான நேரத்தில் கோட்டை பட்டு கொழுவிருக்கும் ஏ தாயான முத்தாரம்மா ஏ தானே வந்து தன்பரக்க ஏ எட்டாவது கலசத்தில ஏ வீரகாளி தன்பரக்க ஏ அட்டகாளி 8 பேரும் ஏ அவதரித்த வேளையில வேலை நல்ல வேலையம்மா ஏ வேலை நல்ல
ஏ தாயே ஏ ஓ ஏ ஓடியா ஓடியா ஏ ஓடியா ஓடியா ஓட் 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 ஏய் ஏ முப்புடாதி அம்மா ஓடியா ஓடியா ஏ ஓடியா ஓடியா அம்மா ஏ ஓ ஏ ஓடியா ஓடியா ஓட் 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 ஓ ஏ ஓ ஏ ஓ ஓடியா ஓடியா ஓட் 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 ஏ வீரஹாரி ஓடியா ஓடியா அம்மா ஏ வீரகாளி அம்மா வேலை அம்மா
உனக்கு விளையாட சமயம்
வாடு சமயமாமோ
ஏ தாயான வீர
வீரகாளி ஏ வீரகாளி
உனக்கு வேம்பு வந்து பிறந்திடுமா
ஏ
ஏ விஜயநாகர் பட்டணத்தில் ஏ சூள வந்து பிறக்குதம்மா ஏ சொர்க்கேஸ்வரா மேடையில
ஓ ஏ தாயே ஓடியா ஓடியா ஓடியா
ஏ உடுக்கை வந்து பிறக்குதம்மா ஏ ராஜ பூமியில
ஓட் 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 ஏ வீரகாளி
ஏ பம்பை வந்து பிறக்குதம்மா. ஏ பழங்கி வார்ன மேடையில
ஓடியா ஓடியா ஓடியா
ஏ கொப்பரையும் பிறக்குதம்மா. கண்ணாரோட முளையதில
ஓடியா ஓடியா ஓடியா
உடுக்கடுப்பா பிரம்படுப்பா ஏ உண்மை கூறி சொல்லிடுவா.
ஏ வீரகாளி ஓடியா ஓடியா அம்மா.
உனக்கு தற்கை வந்து விழுந்த சாட
ஏ
பெண்கடலும் நீராட ஏ மேலு பக்கம் விழுந்த சாட
ஓ ஏ அம்மா வீரகாளி அம்மா ஓடியா ஓடியா அம்மா.
மேலானாலும் நீராட ஏ உனக்கை வந்து விழுந்த சாட வடகடாலும் நீராட ஏ கிழக்கை வந்து விழுந்த சாட எம்மா கீழ்காடாலும் நீராட உச்சியில விழுந்த சாட ஏ உலகம் எல்லாம் நீராட ஆடுவாளம் வேடுவாளம் ஏ போடுங்க அம்மா ஒரு குலவ நல்ல ஒரு குலவ ஏமா இருக்காராவும் மெருகி வர ஏ முக்கா முக்கா மூன்று தரம் ஏ ஆடி வார வீரகாளி ஏ எட்டாவது கலசத்தில ஏ விழுந்த இருந்த தெய்வம் தானே.
ஏ தாயே ஏ வீரகாளி அம்மா ஓடியா ஓடியா. ஏ அம்மா ஏ அம்மா வீரகாளி ஓ ஏ அம்மா
ஏ தாயான வீரகாளி ஆடுதானே பாடுதானே ஆளாளி போடுதானே.
ஓடியா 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 boat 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 boat
ஏ மஞ்சாணி முகமழகி மையூரண்டா கண்ணழகி இருக்காராவும் மெருகி வர ஆடுதாள பாடுதாள ஆள ஆளி போடுதாள நல்லா முகமழகி அவ மாயனோட தங்கையம்மா
boat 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 ஓடியா ஓடியா ஏ வீரகாளி
அழகி அம்மா ஏ கோபாலன் தங்கையம்மா கிரகத்தை அழகி அம்மா கிருஷ்ணனோட தங்கையம்மா உனக்கு கேம்பு வந்து பிறக்குதம்மா.
ஏய்
விஜயநகர் பட்டணத்தில் சூழ வந்து பிறக்குதம்மா. சகேஸ்வரா மண்டபம்.
ஏமா ஆடுவார பாடுவார தாயே ஆகாரி போடுவார எங்க வீரகாளி அம்பிகையார் உனக்கு வேம்பு பிறந்துடுமா தாயே விதையான வட்டகத்திலே ஏதாய சூரம் பிறந்துடுமா அந்த சோசிமாரி வட்டகத்தில் ஏ ஆடுவார பாடுவாரா எம்மா ஆகாரி போடுவாரா ஏ எத்தாய வீரகாளி உனக்கு வேலை நல்ல வேலையம்மா தாய விளையாடு இருசமயம் அந்த சாம கடு சாம போலே ஏதாய சதுசாம வேலையிலே ஏ ஏதாய வீரகாளி உனக்கு கைவளையர் கலகலனே தாய கருவறைகள் ஓசைகளே தாய அப்பு சடையழகி, ஹரி ராமபால தங்கையம்மா, ஏதாய குங்கும பொட்டுக்காரி, அந்த கோபால தங்கையம்மா, தாய நடன சுடலையம்மா, உனக்கு நடு சுடலை தில்லைவான, தாய தில்லைவான தொல்லைவான, ஏ ஏதாய வீரகாளி, ஆடுவான பாடுவானா, எப்ப ஆகாரி போடுவானா, ஏ இந்தாய வீரகாளி.
அக்கா தங்கை எட்டு பேரும் நாகலோகம் என்னும் பட்டணத்திலே நாகராஜன் நாகக்கன்னிக்கு 8 தேவிமார்கள் வந்து அவதரித்தார்கள்.
ஆமா ஆமா. சரி. ஆமா ஐயா.
அந்த அவதரித்த பிள்ளைகளை 8 நல்ல குழந்தைகளையும் சீரும் சிறப்புடனே வளர்த்து வருகிறாரே.
ஆமா. சரி. வருகிறாரே. ஆ.